Friends, welcome to T N P S C Thilagam two thousand twenty six. இந்த தமிழுக்கு வந்து அவுட் சோர்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக படித்தே ஆகணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. ஏன் அப்படின்னா ஆக்சுவலாக வந்து இந்த இதில் இருந்தெல்லாம் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படின்னு ஃபஸ்ட்டு புக் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்தெல்லாம் குரூப் டூவில் ஒரு செவன் கொஸ்டின் வந்திருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து இப்போது அவுட் சோர்ஸோட கட்டாயம் எந்த அளவுக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த புக்ஸ் எல்லாம் இன்னும் இவ்வளோ ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கீங்க, இது எல்லாமே நம்ம ஃபுல் புக்கையும் படிச்சிட முடியுமானா கட்டாயமாக படிக்க முடியாது. பத்து வருஷம் டைம் கொடுத்தா கூட இந்த புக்கு ஃபுல்லாக மெமரி எல்லாம் பண்ண முடியாது. ஆக்சுவலாக வந்து நமக்கு எது இம்பார்ட்டன்ஸாக தெரியுது அப்படிங்கிறத நம்ம ஸ்கூல் புக்கு ஃபுல்லாக நம்ம படிப்போம். அந்த ஸ்கூல் புக்கோடு சேர்த்து நமக்கு இந்த முக்கியமான டாபிக் இந்த புக்கில் புக்ஸில் இருந்து நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து வந்திருக்குது அப்படிங்கும்போது இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு நம்ம தேவைக்கு எடுத்துக்கிட்டே தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஓகேங்களா? தமிழுக்கு என்னென்ன அவுட் சோர்ஸ் வந்து நான் டவுன்லோட் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து நான் உங்களுக்கு எதையெல்லாம் இன்க்ளூட் பண்ணி கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நல்ல தமிழ் எழுத வேண்டுமா ஃபஸ்ட்டு புக்கு, தமிழ் வல் தமிழ் சொல்வளம் அது ரெண்டாவது, மூணாவது பார்த்தீங்கன்னா இனிய தமிழ் மொழியின் இயல்புகள். ஓகே, நாலாவது தமிழை பிழையின்றி எழுதுவோம். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா மினி பேஜஸ்லாம் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம படித்து தான் ஆகணும், கொஞ்சம் ரெஃபர் பண்ணி தான் ஆகணும். நம்ம ஸ்கூல் புக்கோடு சேர்த்து அவுட் சோர்ஸ் நம்ம உள்ளே கொண்டு போகணும் அப்படின்னா இதுலேருந்துலாம் எடுத்தே தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நம்ம அதுக்காக எல்லாத்தையும் எடுத்துருவோமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நமக்கு எது இம்பார்ட்டன்ஸாக தோணுதோ அதை மட்டும்தான் எடுக்க முடியும். இல்லை நீங்கள் எல்லாத்தையுமே கொடுங்க அப்படின்னா ஒரு வீடியோல எல்லாம் அதையெல்லாம் கவர் பண்ணவே முடியாது, அப்படி படிக்கவும் முடியாது. ஆக்சுவலாக நமக்கு வந்து அவுட் சோர்ஸ் வெளியில் போகுது அப்படின்னா அது எந்த அளவுக்கு நமக்கு தேவைக்கோ அதை தான் எடுத்துக்கணும். அதாவது அவுட் சோர்ஸை மட்டுமே நம்ம படிச்சுட்டு இருக்கக்கூடாது. இருந்தாலும் நிறைய பேர் என்ன சொல்லுவீங்கன்னா, நீங்கள் மட்டும் எடுத்து வச்சுருக்கீங்க, நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்குறீங்க, நீங்கள் கொடுக்காததுலேருந்து ஏதாவது ஒரு லைன் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, நான் வந்து என்னென்ன அவுட் சோர்ஸ் நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கணும், நான் வந்து எதுலேருந்தெல்லாம் உங்களுக்கு கொடுக்க போகிறேனோ அதை வந்து நான் உங்களுக்கு வேணால் டெலகிராம் சேனலில் வந்து பிடிஎஃபாக நான் அனுப்பிச்சிடுறேன், நீங்கள் படிச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு இதில் தெரியல அப்படின்னா ரெஃபரன்ஸு, அதாவது நான் அவுட் சோர்ஸை சேர்த்து உள்ளே கொடுக்கும்போது என்னோடய வீடியோ வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. இல்லை நான் எனக்கு படிக்க வேணும்னா நீங்கள் பிடிஎஃப் பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகே, அது வேணால் நான் அனுப்பிச்சிடுறேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நான் என்னென்ன புக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன் என்னோட டைம் பா சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக வந்து நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, இதில் குரூப் டூவில் செவன் கொஸ்டினும் எயிட் கொஸ்டினும் வந்திருக்குது, எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, தமிழ் சொல்வளம், இனிய தமிழ் மொழியின் இயல்புகள், தமிழை பிழையின்றி எழுதுவோம், பயன்முறை தமிழ், இளங்குமரனார் தமிழ் வளம், பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகள்லாம் இதில் தாங்க. இதில் வந்து நான் அந்த அந்த டாபிக் கொடுக்கும்போது இதுலேருந்து நான் கண்டிப்பாக எடுத்து கொடுப்பேன். கண்டிப்பாக இது படிச்சு தான் ஆகணும். கலைச்சொற்கள் இது வந்து இப்போ எ ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம ஒவ்வொரு புக்கு படிக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இப்போ இது வரைக்கும் தமிழ்னா தமிழ் இவ்வளோ தான், இலக்கணம்னா இவ்வளோ அப்படியெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு டாப்பிக்கும் இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் புக்கு மாதிரி. ஓகேங்களா?
ஓகே, கலைச்சொற்கள் வந்து ஆட்சி சொல்லாகிறாது. கலைச்சொற்கள்ல நிறைய இருக்குது, அதெல்லாம் ஃபுல்லாக மெமரியெல்லாம் பண்ண முடியாது. நம்ம வந்து ஓரளவுக்கு நமக்கு படித்தோன்னா மைண்டில் நிற்கிறது மட்டும்தான் நின்றுக்கும். நம்ம பார்த்தது அப்படி தான் நம்ம இது பண்ணிக்க முடியும், அந்த மாதிரி தான் இருக்கும். மயங்கொலி சொல்லகராதி, மரபுத்தொடர் அகரவரிசை, பழமொழி நானூறு, தமிழ் பழமொழிகள் ஜெகநாதன் அவர்களோட புக்கு. அடுத்தது அயற்சொல் கையேடு, கண்டிப்பாக தமிழ் அகர முதலி சண்முகம் பிள்ளை அவர்களோடது. தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் தேவிரா. தேவிரா வந்து நம்ம லாஸ்ட் இயரே கூட படித்தோம், அது வந்து ஒரு அவுட் சோர்ஸ் இதுதான். தமிழ் இலக்கணம் தேவிரா, அது நன்னூல் எழுத்ததிகாரம், நன்னூல் சொல்லதிகாரம் தொல்காப்பியம். அடுத்தது தமிழ் சொல் விளக்கம், இளைஞர் தமிழ் கையகராதி, நவீன தமிழ் அகராதி கிருஷ்ணசாமி. இதுதான் வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரெஃபரன்ஸ் புக்கு. நான் இதை தான் வந்து இதை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறேன். ப்ளஸ் இன்னும் ஒரு நாலு ரெஃபரன்ஸ் புக்கு வந்து நான் க டவுன்லோட் பண்ணியிருக்கேன். அது டவுன்லோட் ஆகலை. அது வந்து எனக்கு ஹார்ட் காப்பியாக கிடச்சிதுன்னா நான் வாங்கிட்டு ஸ்டோரில் வாங்கிட்டு அதை வந்து பேஜ் வைஸாக நான் எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். இன்னும் கொஞ்சம் அவுட் சோர்ஸ் எல்லாம் நிறைய இதில் எனக்கு கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்குது, நான் கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹார்ட் காப்பியாக வாங்கிட்டு உங்களுக்கு பேஜ் வைஸாக நான் எடுத்து கொடுத்துட்றேன். இது வந்து ஆக்சுவலாக வந்து நான் உங்களுக்கு பிடிஎஃபாக உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். இதுலேருந்து தான் நான் வந்து உள்ளேருந்து எடுத்து கொடுப்பேன். இருந்தாலும் உங்களுக்கு வந்து பிடிஎஃப் ஃபுல்லாக வேணும், இல்லை நான் ஃபுல்லாக படிக்கணும் அப்படின்னாலும் உங்களுக்கு விருப்பம் போல் படிச்சுக்கோங்க. Okay friends, thank you. Subscribe பண்ணி வைக்காதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன், நான் மெனக்கெட்டு நான் படிக்கிறதையும் விட்டுட்டு நான் உங்களுக்கு வந்து அவுட் சோர்ஸு ஸ்கூல் புக்கு எல்லாமே நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பே கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ் ப யூஸ் ஆகுது அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். ஏன்னா எல்லாருமே படிப்போம், அதில் ஒன்றும் தவ தவறு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? Okay friends, thank you.